வணக்கம் மக்களே. சனிக்கிழமை சாயங்காலம் பூ பறிக்க வந்திருக்கோம். பகலெல்லாம் மழை, மழையும் காற்றும், செடிகளெல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு விழுந்து விழுந்து இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டு. எங்கள் நந்தவனத்தை பார்த்தியலா? நந்தவனம் பூக்களெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தியலா? ம் காலையில் நேரமாக வந்துட்டு போனேன். இந்த பூக்களெல்லாம் விரிஞ்சது வீடியோ எடுக்கல. பார்த்தியலா எவ்வளோ சூப்பராக பாருங்கண்ணே, எவ்வளோ பூக்கள் விரிஞ்சிருக்கு பாருங்க. ம் எவ்வளோ பூக்கள் விரிஞ்சிருக்கு. நான் வீடியோ எடுக்காமல் இதெல்லாம் வாடி போச்சு. இவ்வளோ பூக்கள் விரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சிருந்தால் நேரமாக வந்து வீடியோ எடுத்திருப்பேன். நான் வரும்போது மொட்டு மொட்டாக நின்று வந்தாலும் எடுக்கலை. பாருங்க எங்கள் நந்தவனத்தை பற்றிலா, மாடியில் நந்தவனம் பூக்களெல்லாம் எப்படி கலர் கலராக சூப்பராக வெள்ளை வெள்ளைன்னு, வெள்ளை, rose, orange colour, purple colour, சந்தன கலர் பற்றியலா இவ்வளவு அழகாட்டு பார்க்கறதுக்கு இருக்குது பற்றியலா. இதுதான் மாலை நேர நந்தவன பூக்கள் பற்றியலா, அழகாக இருக்கா பாருங்க. இவ்வளவு பூக்கள் பற்றியலா. இதுலேயும் கொஞ்சம் பூக்கள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்லி. நந்தவனம் நித்த நித்தம் பூக்கிற நித்தியமல்லியிலையும் கொஞ்சம் மொட்டுக்கள் நிற்கி. ஒரு வெண்டைக்காய் நிற்கி பாருங்க. வெண்டைக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். சாயங்காலம் இவ்வளவு பூக்களும் ரெண்டு வெண்டைக்காயும் கிடச்சிருக்கு. எங்கள் மாடியில் நந்தவனம் மாதிரி பூக்கள் வளர்ந்து விரிஞ்சு நிற்கி. வணக்கம்.